Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
சிறுவர்களுடைய ஆபாச படங்களை வந்து ஒருவர் வந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி பார்க்குற நபர் மேலே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாமா? அண்ட் then வந்து இதுக்கு வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களா? ஸோ நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? அண்ட் then வந்து இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து போஸ்கோ ஆக்டில் வருமா? போஸ்கோ ஆக்ட் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த குழந்தைங்களுக்கான அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்யும்போது ஸோ இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து கிடைக்கக்கூடிய, அண்ட் then வந்து அந்த set of rules and regulation வந்து இந்த போஸ்கோ ஆக்டில் வந்து அடங்கும். ஸோ அந்த பர்டிகுலர் போஸ்கோ ஆக்டில் ஒரு சிறுவர்களுடைய ஆபாச படங்கள் வந்து பார்க்கும்போது போஸ்கோ ஆக்ட் மூலயமா அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியுமா? இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆல்ரெடி ஹைகோர்ட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இதற்கான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த பர்டிகுலர் கேஸில். ஸோ அந்த கேஸில் வந்து என்ன ப்ராப்ளம் நடந்தது, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ that வந்து இந்த கேள்விக்கான விடை என்னன்றது தெரியும். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் அவருடைய செல்ஃபோனில் தனிப்பட்ட முறையில் அவர் தனியாக அமர்ந்து அவர் சில இந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்குறாரு. அதில் வந்து சைல்டு சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் இருக்குது. அதையும் வந்து டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணியிருக்காரு அவருடைய மொபைலில். இதை பார்த்த பக்கத்தில் இருந்த நபர் போலீஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. போலீஸும் வந்து இமீடியட்டாக அந்த பர்சனை வந்து செக் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து அந்த மொபைலை வந்து கைப்பற்றுறாங்க. இந்த மொபைலை வந்து ஃபோரன்சிக் இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இவர் டவுன்லோட் பண்ணியிருக்கிறது தெரிய வருது. ஸோ ரெண்டு விதமான பதிவு வச்சுருக்காரு. அந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுவர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவர் வந்து வீடியோஸை பார்த்துருக்காரு, அண்ட் then பதிவிறக்கமும் செஞ்சுருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க, எஃப்ஐஆர். ஸோ செக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா I T Act, Information Technology Act two thousand பிரகாரம் செக்ஷன் சிக்ஸ்டி செவன் பியில் ஒரு எஃப்ஐஆரில் ஒரு செக்ஷனும், அண்ட் then வந்து POCSO Act section fourteen subsection ஒன்லேயும் வந்து கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இந்த ரெண்டுத்துக்கோட விஷயம் என்னென்னா, I T act பிரகாரம் ஒரு நபர் வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் அஃபென்ஸ் வேலைகளை செய்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கான செக்ஷனும், போஸ்கோவில் வந்து ஒரு சைல்டு அப்யூஸ்க்கு வந்து பண்ணும்போது, ஹராஸ்மெண்ட் நடக்கும்போது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது அதற்குரிய தண்டனை செக்ஷனாக இந்த ஃபோர்டீனையும் வந்து எஃப்ஐஆரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ போலீஸ் அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. அவர் ஜாமீன் பெற்று நீதிமன்றத்திலேருந்து வெளியில் வந்து இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறதுக்காக ஃபோர் எயிட்டி டூ செக்ஷன் மூலயமாக ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கை வந்து தொடர். ஸோ ஆல்ரெடி எஃப்ஐஆர் விசாரணை நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. இவர் ஜாமீனில் வெளில வந்ததுக்கப்புறம் தான் வந்து குற்றம் செய்யலை, இது என்னோட தனிப்பட்ட உரிமைன்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி ஃபோர் எயிட்டி டூ வந்து அப்ளை பண்ணுறார். இப்போது இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் திரு நீதிபதி அவர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த பர்டிகுலர் வழக்கை விசாரிக்கிறாங்க. ஸோ அந்த வழக்கில் என்னெல்லாம் குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே போஸ்கோ சட்டத்தில் செக்ஷன் ஃபோர்டீனில் என்ன மாதிரி எசென்ஷியல் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அதை வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் விரிவாக சொல்கிறாங்க. எப்பவுமே வந்து நம்ம ஒரு எஃப்ஐஆரில் ஒருவர் மீது போடப்பட்டிருக்குன்னா அந்த எஃப் அந்த பர்டிகுலர் செக்ஷன் ஆக்டில் என்ன விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த குற்றத்தை அந்த பர்சன் வந்து செஞ்சுருக்கணும். அப்படி செஞ்சிருந்தால் தான் அந்த பர்டிகுலர் செக்ஷன் மேட் அவுட் ஆகும். நீதிமன்றத்தில் அதற்கான சாட்சிகள் ஆவணங்கள் வைக்கும்போது அவருக்கு கரெக்டான அந்த ஆதாரம் இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து ஆஸ் பர் the section ஆக்டில் வந்து என்ன தண்டனை குறிப்பிட்டிருக்கோ ஸோ நீதிபதி அவர்கள் வழங்குவாங்க. ஸோ இப்போது இந்த விஷயங்களை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த போஸ்கோ ஆக்ட் செக்ஷன் ஃபோர்டீனில் என்ன இப்போ சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நபர் தனிப்பட்ட முறையில் பார்ப்பது குற்றமா இல்லையான்றதை பற்றி அந்த ஆக்டில் சொல்ல வரல. பட் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு நபர் வந்து ஒரு குற்றத்தை இதே மாதிரி ஒரு ஆபாச படங்களை பப்ளிஷ் பண்ணுறாரு, இல்லை அதை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு, வேற ஒருவருக்கு வந்து ஷேர் பண்ணுறாரு, அந்த மெட்டீரியலை இவர் கிரியேட் பண்ணுறாரு. இந்த கிரியேட் பண்ணி இவர் வந்து அதை பப்ளிஷோ இல்லை டிரான்ஸ்மிட்டோ பண்ணும்போது எக்ஸ்பிளிசிட்ல அந்த செக்வல் எக்ஸ்பிளிசிட் பண்ணும்போது இந்த மாதிரி கண்டிஷனில் அவர் இருந்து அதை ஆதாரமாக கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த செக்ஷன் வந்து மேட் அவுட் ஆகும். இங்கே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தனிப்பட்ட முறையில் அவரோட ஓன் மொபைலில் அவர் பார்க்குறாரு, அதை பதிவிறக்கம் செய்கிறாரு, யாருக்குமே பப்ளிஷ் பண்ணல, அண்ட் then transmit பண்ணல, அண்ட் then வந்து எந்த ஒரு சைல்டையும் துன்புறுத்தலை, அவர் யாருமே வந்து ப்ராப்ளமாக எதுவும் பண்ணாததுனால இந்த செக்ஷன் மேட் அவுட் ஆகாது. அதே மாதிரி சிக்ஸ்டி செவன் பி ஐடி ஆக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நபர் வந்து அகெயின் நான் இப்போ சொன்ன மாதிரி பப்ளிஷோ டிரான்ஸ்மிட்டோ அவர் கிரியேட்டோ பண்ணி அதை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணியிருக்காரு, ஷேர் பண்ணியிருந்தாரு, இதை வந்து வெளியில் பப்ளிஷ் ஆகி பொதுமக்கள் பார்த்துருக்காங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த செக்ஷன் வந்து மேட் அவுட் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது அவருடைய தனிப்பட்ட உரிமை, அண்ட் then வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. மோரோவர் ஸோ இப்போ வந்து இந்த செயல் வந்து குற்றமா இல்லையான்னு பார்த்தா குற்றம் இல்லைன்றது நீதிமன்றம் சொல்லி அவரை வந்து அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிட்டாங்க. பட் ஜென்ரலாக என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து விஷயங்களை செய்யறத பொதுமக்கள் தவிர்க்கணும். ஏன்னா வந்து இது உடலுக்கும் மன ரீதியான பிரச்சனை வந்து அந்த தனிநபர் யாரெல்லாம் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அவரோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை ஏற்படும். இதனால் சொசைட்டிக்கு ஒரு பேரழிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இதிலிருந்து வெளியில் வரணும். அதே மாதிரி இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு டாக்டர்கிட்ட நல்ல ஒரு கவுன்சிலிங் அண்ட் then வந்து இதற்கு சார்ந்த நிபுணர்கிட்ட நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம சேனலில் ஒரு நபர் கேட்டிருக்காரு, போஸ்கோ ஆக்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது மேட் அவுட் ஆகுமானா. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கனாலும் அந்த பர்சன் பப்ளிஷ் பண்ணலை, டிரான்ஸ்மிட் பண்ணலை, அவர் வேறு எதுவும் க்ரியேட் பண்ணி அதை வந்து பொதுமக்கள் பார்க்கல, அவர் இண்டிவிஜுவலாக செஞ்ச ஒரு விஷயம் குற்றமாகாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.